வணக்கம் நண்பர்களே. இந்த 2024வது வருஷம் தமிழ்நாட்டில் புது புது மாவட்டங்களெல்லாம் வந்து உருவாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் 5 மாவட்டம் உருவாக்க இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 7 மாவட்டம் உருவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எத்தனை மாவட்டம் உருவாக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மாவட்டம் உருவாகணும் அப்படின்னா அந்த ஊருக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர் வந்து மாவட்டமாக மாறணும்னா அது தாலுக்காவாக இருந்தால் பத்தாது, கண்டிப்பாக வருவாய் கோட்டமாகவும் இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 வருவாய் கோட்டங்கள் இருக்குது. அந்த 3 வருவாய் கோட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து திருவண்ணாமலை, ரெண்டாவது ஆரணி, மூணாவது செய்யார். ஸோ இந்த 3 வருவாய் கோட்டங்களில் ஒரு ஒரு வருவாய் கோட்டத்துக்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா சில தாலுகாக்கள் இருக்கும். ஒரு ஒரு வருவாய் கோட்டத்துக்கும் வந்து சப் கலெக்டர் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரணி, செய்யாறு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்டமாகக்கூடிய தகுதியான நிலையில் தான் இருக்குது. ஆரணி, செய்யாறு இது ரெண்டுத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊர் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் மாவட்டம் உருவாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இருந்த எல்லா வருவாய் கோட்டங்களும் இப்போ மாவட்டமாகிடுச்சு. செய்யாறு மட்டும் தான் இன்னுமே மாவட்டமாகாமல் இருக்குது. ஸோ அந்த வகையில் பழமையான ஊர் அப்படின்னு சொன்னால் செய்யாறை சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தற்காலத்தில் ஆரணி வந்து தமிழ்நாட்டில் தெரியாதவங்களே யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து வேகமாக வளர்ந்துட்டு வரக்கூடிய பொருளாதார ரீதியாக வந்து வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு ஊராக வந்து நமக்கு ஆரணி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு வருவாய் கோட்டத்துக்கு கீழே எந்தெந்த தாலுக்காக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதில் திருவண்ணாமலை வருவாய் கோட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், தாண்டாம்பட்டுன்னு சொல்லிட்டு 4 தாலுக்கா இருக்குது. ஆரணியை பொறுத்த வரைக்கும் ஆரணி கோட்டத்தில் ஜமுனாமரத்தூர், மேற்கு ஆரணி, ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 6 தாலுக்காக்கள் இருக்குது. செய்யாறுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 5 தாலுக்கா இருக்குது. வெம்பாக்கம், செய்யாறு, பெரமநல்லூர், வந்தவாசி, தெள்ளாறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 4-5 தாலுக்காக்கள் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் உருவாக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 12 லட்சம் மக்கள் தொகையும் இருக்கணும். இதுவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். 2500 சதுர கிலோமீட்டர் இருக்கணும், அதுவும் வந்துடும். ஸோ ஆரணி, செய்யாறு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பரப்பளவு, மக்கள் தொகை மற்றும் தாலுக்காக்களின் எண்ணிக்கை எல்லாமே வந்து போதுமான தகுதியாக இருக்குது மாவட்டம் உருவாக்க.
பட் அந்த புதிய மாவட்டம் வந்து ஆரணியை தலைமையிடமாக இருக்குமா இல்லை செய்யாறை தலைமையிடமாக கொண்டு இருக்குமா அப்படின்றது ஒரு சர்ப்ரைஸாகவே தான் இருந்துட்டு வருது. ஸோ இது வந்து ஆகஸ்ட் 15 அன்னைக்கு முதல்வர் அறிவிப்பில் தான் இருக்குது. உண்மையாகவே புதிய மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்டால் அது செய்யாறோ ஆரணியோ அல்லது 3 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும்ன்றது மக்களோட எதிர்பார்ப்பாக இருந்துட்டு வருது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம Tirupattur Madesh சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவளிங்க. Thanks for வாட்சிங்.